குருவே சரணம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய சாமியார்கள், நிறைய காவி உடை உடுத்தியவர்கள் இங்கேருந்து திருவண்ணாமலையாக இருக்கட்டும், நிறைய கோயில்கள் நார்த் இந்தியாவாக இருக்கட்டும், நிறைய பேர் இங்கேருந்து கிளம்பி அதுவும் குடும்பம் கல்யாணம்லாம் பண்ணி குழந்தை குட்டிகளெல்லாம் விட்டுட்டு கூட சாமியாராக நிறைய பேர் இறைவனை தேடி செல்கிறார்கள். அப்போது அதெல்லாம் ஒரு பாவம் தானே? அப்படி எப்படி விட்டுட்டு அவங்க போய் இறைவனை தேடி போய் என்ன சாதிக்க போகிறாங்க? ஏன் அதை இருந்த இடத்துலையே அடைய முடியாதா அப்படிங்கிற என்னுடைய முதல் கேள்வி. அடுத்து இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வண்டியில் போகிறோம், எதிர்த்தாப்புல ஒருத்தர் வராரு, அவர் அகைன்ஸ்டாக ஓட்டிகிட்டு வராரு, நம்ம தெரியாமல் நம்ம கரெக்டாக போகிறோம், ஆனால் அவர் அகைன்ஸ்டாக ஓட்டிட்டு வராரு, ஒரு சின்ன விபத்தோ ஏதோ ஒரு சம்திங் நடக்குது. ஸோ அப்போ நம்ம அவர் மேலே கோவப்படக்கூடாதா? இப்போ இந்த இடத்துல நான் யதார்த்தமாக கண்டிப்பாக நமக்கு ஒரு கோபம் யதார்த்தமாகவே நமக்கு உள்ளேருந்து கிளர்ந்து எழுந்து அந்த கோப உணர்ச்சியானது உள்ளிருந்து வருகிறது. அப்போது நம்ம அரசு மேலேயும் சரி, ஒரு சாலையில் வந்து பள்ளமாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு பக்கத்தில் வர்றவங்கள வந்து கோபம் வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக உள்ளேருந்து வருகிறது. இதை எப்படி தவிர்த்து நாம் வாழணும்னா எல்லாத்தையும் விட்டு விட்டு ஏதோ ஒரு மூலையில் உட்கார்ந்து தியானம் மட்டும்தான் செய்ய முடியும். இதற்கு தங்களது விளக்கம் என்ன? மிக்க நன்றி.
முதல் கேள்வி வந்து காவியுடை போட்டு குடும்பத்தை விட்டுட்டு ஏன் போகிறாங்க? அப்ப போக வேண்டிய அவசியம் இல்லை. எந்த சித்தருமே வந்து குடும்பத்தை விட்டுட்டு நீ போன்னு யாருமே சொல்லலை. இது என்ன சொல்கிறாங்க? அன்பு மார்க்கம் தானே சொல்கிறாங்க. அன்பு மார்க்கம்னா எல்லாத்தையும் பார்க்கறது அன்பு மார்க்கமா, இல்லை தனிப்பட்ட ஒருத்தருக்கு மட்டும் காட்டுறது அன்பு மார்க்கமா?
அனைத்தும்
எல்லா உயிரிழத்தும் காட்டுறது தான் அன்பு மார்க்கம். எல்லார்கிட்டையும் அன்பை காட்டணும் அப்படின்னா தன்னுடைய மனைவி பிள்ளைகள்லாம் யாரு? இவங்களும் அதுக்குள்ள அடக்கம் தானே. அப்போ இதை விட்டுட்டு நான் சந்தோஷமா இருக்கிறேன், இங்க இருந்தா நான் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றது முதல்ல தவறு. இப்போ காகபூசண்ட பெருமான் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லறத்தில் இடமறிந்தார் இத்தனையும் காண வேண்டும்ன்றார். இடம் பார்த்துட்டீங்க, உங்களுக்கு இடம் தெரிஞ்சு போச்சுன்னா எல்லாமே அனுபவிக்கணும். நீங்க இல்லறத்திலே இருந்தாலும் ஒரு முகூர்த்த காலம் பூண வேண்டும்ன்றாங்க. இப்ப நீ இந்த தவத்தை யோகத்தை பண்ணு, நீ பண்ணாமையே எனக்கு கோபம் அடங்கணும்னா எப்படி அடங்கும்? சும்மா நான் நார்மல் லைஃப்ல வாழ்ந்துட்டு இருப்பேன், நான் நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருப்பேன், நான் நல்லா சாப்பிடுவேன், அசைவமும் சாப்பிடுவேன் சைவமும் சாப்பிடுவேன், ஆனா எனக்கு கோபம் வரக்கூடாது. எப்படி வராம இருக்கும்? நீ Yogam பண்ணாதானே வராது. முதல்ல என்ன சொல்றாங்க, நீ யோகத்தை பண்ணு, உனக்கு வேண்டியது எல்லாமே அதுவே கொடுக்கும். இப்ப நீங்க இதெல்லாம் விட்டுட்டு நான் தனியா போய் Yogam பண்ண முடியுமா அப்படின்னா ஒரு நாளும் நடக்காது. ஏன் இந்த இடத்துல Yogam பண்ண முடியல அப்படின்னா நீங்க எந்த இடத்துலயுமே Yogam பண்ண முடியாது. அப்ப இருக்கிற இடத்துல இருந்தே நம்மளால சாதிக்க முடியும்ன்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள வரணும். எல்லாத்தையும் விட்டு ஓடுறதில்ல ஞானம், எல்லாமே என்னுடைய இதுன்னு பார்க்கக்கூடியது ஞானம். எல்லா உயிரையும் தன்னுயிராய் பார்க்கக்கூடியது ஞானம். எல்லாத்தையும் பொறுப்பெல்லாம் தட்டி விட்டுட்டு போனோம் அப்படின்னா இது பொறுப்பை தட்டி கழிக்கிற வேலையாயிடும். இப்ப குதம்பை சித்திரே சொல்றாள்ல, செங்காவி பூண்டு தெருவில் அலைவோர்க்கு எங்காகும் நல்வழியோ, குதம்பாய் எங்காகும் நல்வழியோ, இப்படி சொல்றாரு. செங்காவி பூண்டு தெருவில் அலைவோர்க்கு, அப்ப இந்த காவி உடைன்றது ஒரு அடையாளமா நம்ம பார்க்கிறோம். இப்ப சித்தர்கள் எல்லாமே காவி உடை, உங்களுக்கு அந்த ரகசியம் தெரியும். நான் தாய் வழி போறேன், இன்னொருத்தர் தந்தை வழி போறேன்னு நம்ம சொல்றோம். அப்போ இந்த செங்காவின்னு சொல்றது எதை குறிக்குதுன்னு தெரியாம நம்ம பாட்டுன்னு ஒரு காவி எடுத்து போட்டுக்கணும் அப்படின்னா அதனோட புனிதம் என்ன ஆகிறது? காவின்றது எவ்வளவு ஒரு புனிதமான நிறம் அது. இப்ப செங்காவி பூண்டு தெருவில் அலைவோர்கள் அப்படின்றாரு குதம்பை Siddhar. இப்ப இது நம்ம சொல்லல, இவங்களுக்கெல்லாம் நல்வழி எங்க கிடைக்கும்? வெந்ததை தின்னும் விதி வந்தா செத்தோன்ற மாதிரி தான் இது நடந்துகிட்டு இருக்கமே தவிர உண்மையை அறியாதவரை இந்த காவிக்கும் வெள்ளைக்கும் தெரியாமையே இங்க செத்து போறதுதான் அதிகம். சிவவாக்கியர் ஐயா ஒரு பாடல்ல சொல்லுவாரு, காவியும் சடைமுடி, சடைமுடி ஜடாமுடிலாம் வச்சுட்டு இருப்பாங்களாம். சிவவாக்கியர் பாட்டை கேட்டோம்னா அவரு இந்த Yogam பண்றவங்களே திட்டுறாரு. Yogam பண்ண யோகினே ஏத்துக்க மாட்டுறாரு நம்மள. என் விகாரம் விகாரமற்ற யோகிகால் விரிந்துரைக்க வேணும் என்றாரு. அப்ப விகாரம்னு நம்ம எட்டு வகையான விகார எண்ணங்கள் உடையவன் மனிதன். அப்ப அந்த எட்டு வகையான விகார எண்ணங்களை அற்றவனை தான் அவர் யோகினே சொல்றாரு. அப்ப நம்ம காவிலாம் போட்டுக்கணும் யோகியா இருக்க முடியுமா? எட்டு வகையான விகார எண்ணங்கள் சொல்றாரு. காமம், குரோதம், மோகம், லோபம், மதம், மாச்சரியம், இடம்பம், அகங்காரம், இப்படி எட்டு வகையான விகார எண்ணங்களை அற்று இருப்பவன் யோகின்றாரு. அப்ப நான் காவி போட்டுக்கணும் நான் யோகி யோகி ஆயிட முடியுமா? அப்ப இது ஒரு பாடலே சொல்றாரு, காவியும் சடைமுடி கமண்டலங்கள் ஆசனம். நீ ஆசனம் போட்டா கூட யோகி இல்லைன்றாரு. கடைசியில என்ன மாதிரி நிப்பன்றக்கும் இந்த பாடல்ல சொல்றாரு, காவியும் சடைமுடி கமண்டலங்கள் ஆசனம் தாவுருத்திராட்சமும் தண்டம் கொண்ட மாடுகள். யோக தண்டம்லாம் வச்சுட்டு இருப்போம் இல்லையா, தண்டம் கொண்ட மாடுகள். தேவியை அலைய விட்டே தேசமெங்கும் சுற்றியே. புரியுதுங்களா? குடும்பத்தை விட்டு ஏன் போன? இது சூட்சும பரிபாஷை, இது தேவியை அலைய விட்டேன்றது. புரியுதுங்களா? ஆனா இங்க பாடல நம்ம கவனிக்கக்கூடியது தேவியை அலைய விட்டு தேசமெங்கும் சுற்றியே பாவி என்ன வீடெல்லாம் பருக்கை கேட்டு அலைவரேன்றார். கடைசியில அவன் என்ன எதுக்கு போவான்? ஒரு வாய் சோத்துக்கு பிச்சை எடுக்கக்கூடிய நிலையில தானே ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் போய் நிப்பான்றார். இப்ப இதுக்கு காவி உடை போட்டுக்கிட்டு இது மாதிரி தேவையான்னு கேட்கிறார். சடாமுடி வச்சுக்கிட்டு கமண்டலங்கள்லாம் வச்சுக்கிட்டு கடைசியில என்ன ஆவான்? ஒரு கை சோத்துக்கு தான் போய் நிப்பான்றாரு. இது ஏன் நீ அங்க போய் தனியா ஓடி போய் பண்ணண்டா, இருக்கிற இடத்துல உனக்கு எல்லாம் கொடுக்குறாங்க, அப்படியே பண்ணிட்டு ஒன்றரை மணி நேரம் இந்த யோகத்தை பண்ணுடான்னு தான் சித்தர்கள் இந்த வாசி யோகத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க. இது நீ அவ்வளோலாம் போய் அலைய வேணாண்டா, உட்கார்ந்த இடத்துல ஒரு ரெண்டுக்கு ரெண்டு மனக்கட்டையோ பெட்ஷீட்டை போட்டு உன் வீட்லயே செய், ஒன்றரை மணி நேரம் பாடுபடு, பலனை அனுபவிச்சுக்கோ அப்படின்றாங்க. இதுக்கும் காவிக்கு என்ன இருக்கு?
ஒரு நாளும் நல்வழி ஆகாது அப்படின்றார். இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, அது நடக்க தான் செய்யும். நீங்க எதிர்க்க போறீங்கன்னா நம்ம லைசன்ஸ் வச்சு நல்லா தான் ஓட்டுவோம், அவனும் லைசன்ஸ் வச்சு தப்பாக தான் ஓட்டுவான். இதுக்காக நம்ம கோபப்பட்டோம் அப்படின்னா நம்ம பயிற்சி பண்ணி சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த சுவாசம் வெளியே போய் விரயமாகி ஆத்திரப்பட்டோம் அப்படின்னா அந்த மொத்த காற்றும் நம்ம விட்டு வெளியே போயிடும். நீங்க பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண அவனே இடிச்சாலும் அப்படி சிரிச்சுட்டு போவோம். அவனே இடிச்சாலும் நமக்கு என்ன வரும்? கோபமே வராது. எப்படி கோபம் வராம இருக்கும்? ஒரு மனிதன் கோபப்படாம வாழ முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வாழலாம். நீங்க பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா இந்த அறவே இந்த கோபம் உங்களை எட்டி கூட பார்க்காது. பயிற்சி தான் பண்ணணும். அப்படியே நீங்க கோபப்பட்டாலும் உங்களுடைய மூச்சு இருக்கு இல்லையா, அது விரயமாகாத நிலையை அது பண்ணிடும். என்ன பண்ணும்? அந்த சுவாசம் வெளியவே விடாது, பிடிச்சி இறுக்கி வச்சிடும். அது நம்ம பண்ணக்கூடிய Yogam அது மாதிரி. உங்களை ஒரு நாளும் அந்த கோபத்துக்கோ உங்களை மூச்சை இழக்கிறதுக்கே விடாது. அது சட்டுன்னு வந்து நிற்கும். கோவப்படாதடா, கோவப்படாத, கோவப்படாதடா, கோவப்படாத, அது வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது காம்ப்ரமைஸ் பண்ணும். அப்ப அன்புன்னு அப்ப அப்ப ஒருத்தர் மேல கோவப்பட்டீங்கன்னா என்ன ஆயிடும்? அன்பு போயிடுச்சு. அப்புறம் நான் அன்பா தான் இருப்பேன், நான் அன்பா தான் இருப்பேன். யாருக்கிட்ட? என் பொண்டாட்டிக்கிட்ட, என் பிள்ளைங்கிட்ட நான் அன்பா இருப்பேன். மற்றவங்க கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு தான் விழுவேன். இப்படி அன்பு மார்க்கமா இது? எல்லாருக்கிட்டும் எல்லாருமே பரஸ்பரம் ஒன்னாவே பாருங்க, இதுதான் அன்பு. அதுல ஆணும் பார்க்க பார்க்க வேண்டாம், பெண்ணும் பார்க்க வேண்டாம். இவங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்களுக்கு தெரியாதவங்க அப்படிலாம் எப்பவுமே பார்க்காதீங்க. எல்லாரையும் ஒரே மாதிரி பார்த்துருங்க, முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் எப்படி இந்த நிலை வரும் அப்படின்னா நீங்க பண்ணாதான் வரும். இது எல்லாமே புலனோட வேலை தானே. நாகராஜ ஐயா அழகா இருக்காரு, அவர் பார்த்தாலே சும்மா அற்புதமா இருப்பாரு. மணி ஐயா பார்த்தாலே நமக்கு பிடிக்காதுப்பா. இது எது காட்டுது? புலன் தான் காட்டுது. புரியுதுங்களா? இது புலனோட வேலை தானே. அவர் அசிங்கமாகவும் இவர் அழகாகவும் எது காட்டுது? புலன் தான் காட்டுது. புரியுதுங்களா? ஒன்பது வாயிற்குடிலை ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவையும்ன்றார் ஔவையாரு. ஐம்புல கதவை அடைக்கணும்னா நீங்க இதை பண்ணீங்கன்னா அந்த கதவை அடைச்சிடும்ன்றாங்க. அடைத்து நான் காட்டி நீ ஒரு எழுத்து மந்திரத்தை அழகா சொல்லுடா, அது உன்னுடைய புலனை அடக்கிடும்ன்றாங்க. மூக்குதான் முதல்ல எதிரியே. இவனை மட்டும் சரி பண்ணிட்டோம், மற்ற எல்லாம் தானாவே அடங்கிடும். அசைவம் சாப்பிடக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு எண்ணத்துல இருப்போம். அப்பதான் விட்டுருப்போம், முந்தானத்தை தான் விட்டுருப்போம். அட ஒரு நம்ம விசேஷத்துக்கு எதுனா போறோம், போட்டு சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சு அப்படி இலையில வச்சு பக்கத்துல வச்ச உடனே முந்தானத்து நாலுலேருந்து அதுவே எடுக்கும். எது எடுக்கும்? மூக்கு வாசனையை பார்த்த உடனே கண்ணை மூடினா கூட சாப்பிட்டுடலாம், ஆனா மூக்கை மூடிட்டு எப்படி வாழ முடியும்? அப்ப இந்த மூக்கு முதல் புலன் எது தெரியுங்களா? மூக்கு தான். இந்த மூக்கு என்ன பண்ணும்? ஸ்மெல்லை பார்த்துட்டு முந்தான தானே விட்டோம், நாளைக்கு இன்னைக்கு சாப்பிட்டுட்டு நாளையில இருந்து விட்டுருவோம்னு அப்படி ஒரு முடிவெடுக்கும். இது எது எடுக்கும் அப்படின்னா இந்த மூக்கு தான் எடுக்கும். இந்த வாசியோட ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? மூக்குல வர புலனை முதல்ல அடைக்கிடும். மூக்குல வர புலனை முதல்ல அடைக்கிடும். இப்ப பாருங்க, இந்த கற்பூர தைலம் இருக்கு, நான் அப்படி தேய்ச்சிக்கிறேன், கையில தேய்ச்சிட்டேன், இதுக்கு மேல என்னால் இழுக்க முடியாது. ஏன்? எரியும். இப்ப நான் அந்த நெடி நெடி வந்து எனக்குள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அந்த புலன் வேலை செய்யுது. இது என்ன ஸ்மெல்லுன்னு மூளைக்கு அறிவிக்குது. இது இது தைலம் ஸ்மெல்லுடா, இது சுவாசிச்சுன்னா கொஞ்ச நேரத்துல கண்ணுல இருந்தெல்லாம் தண்ணி வந்துடும், இவ்வளவுதான், இதுக்கு மேல என்னால சுவாசிக்க முடியாது. ஆனா இப்ப நான் வாசியில் எடுக்க போறேன். இதே வாசனையை இதே தைலத்தை ஊசி கையில தேய்ச்சிட்டு நான் வாசில எடுத்தேன் அப்படின்னா இது என்ன என்னுடைய புலனை எதுவுமே பாதிக்காது, இந்த நெடியே தெரியாது. இப்ப பாருங்க, இவ்வளவு நேரம் எடுக்க முடியுமா என்னால? அவ்வளவுதான். இதுக்கு மேல கண்ணெல்லாம் ஏறிய ஆரம்பிக்கும், மூக்கு உள்ளெல்லாம் அந்த எரிச்சல் இருக்கும், அந்த ஹிங்கல் பண்ற அந்த அந்த நெடி தாழ முடியாது. அப்ப இந்த புலன் என்ன பண்ணுது? முழுவதுமாக உள்வாங்குது. அதையே நான் வாசியில பண்ணும்போது என்ன பண்ணுது? அந்த புலனையே விழுப்பு நிலையிலே அறுக்குது. புரியுதுங்களா? இப்போ நூறு சதவீதம் போகக்கூடிய வேலை செய்யக்கூடிய புலன் என்ன பண்ணுது? பத்து சதவீதம் தான் வேலை செய்யுது. இதை நம்ம ஒரு இருபத்தஞ்சு வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா செத்துரும் மூக்கு. மூக்கு செத்துரும். மூக்கு செத்துடுச்சு அப்படின்னா நம்ம இரவா நிலைக்கு ஈஸியா போயிடலாம். முதல்ல கெடுக்கிறது மூக்கு தான். இப்போ ஒரு பொருளை பார்க்க வேணாம்னா என்ன பண்ணிக்கலாம்? உன்னை கேட்க வேணாம்னா காதை அடிச்சுக்கலாம். ஒன்று சாப்பிட வேணாம்னா வாயை முடிக்கலாம். மூக்கை மூடாம நம்ம எப்படி உயிர் வாழ முடியும்? நீங்க எங்க வச்சேன் பாருங்க கொண்டு வந்து. மூக்கு தாண்டா உனக்கு சனியே, மூக்குலதான் சனி உட்காந்துக்குது, மூக்குலதான் சளியே உட்காந்துக்குது. முதல்ல நீ இந்த புலனை அறுக்கணும்னா மூக்கை வாசிய பண்ணா மட்டும்தான் புலனை அறுக்க முடியும்.